சிம்மராசி என்பர்களே சிம்மராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா சிம்மராசி கோவக்காரங்க சிம்மராசியில் இருக்கிறவங்க ரொம்ப ஒரு பிடிவாதக்காரங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க சிம்மராசி பல கஷ்டங்களை தாண்டி வந்திருந்தாலும் இன்னைக்குமே நிறைய கஷ்டங்களை இங்கே அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசியினுடைய காலகட்டங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ராசிகள் அதாவது ஒரு கிரக பயிற்சியில் ஒரு கிரகம் வந்து ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும் ஒரு ரொம்ப ஃபீலிங்காக இருந்தால் அடுத்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக மாறும் அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் மாறிட்டு இருக்கும் ஆனால் இந்த ராசிக்கு மட்டும் எத்தனை காலகட்டங்கள் மாறினாலும் ஒரே மாதிரி லைட்டாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியே தான் தோணிட்டு இருக்கோம் என்ன அது கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் இன்னும் கஷ்டப்பட்டுட்டே இருக்குமே எப்போ இதெல்லாம் சரியாகும் எப்போ பணப்பிரச்சனைலாம் தீரும் எப்போ உடல் பிரச்சனைலாம் தீரும் எப்போ மன பிரச்சனைலாம் சரியாகும் அப்படிங்கிற மாதிரியே நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டு இருந்து ஒரு கேள்வியோடையே இங்கே வந்து மூவாயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு காலகட்டங்கள் தான் இது வரைக்கும் இருந்தது இனி வரக்கூடிய காலங்களில் இனி ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் வரப்போது அந்த மகிழ்ச்சி லைஃப் நீடிக்க போகுது அதை பற்றி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் அது தனிப்படியான ஜோதிடம் பார்க்கணும் ஆசைப்பட்டீங்க ஒரு கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் கீழே கொடுத்துருக்கேன் பிரபல ஜோதிடருடைய நம்பர் தான் கீழே கொடுத்துருக்கேன் பேசி தெரிஞ்சுக்கோங்க ஒரு பிரபல ஜோதிடனுடைய நம்பர் நீங்க இப்போ கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும் நிறைய விஏபிளுக்கும் அரசு துறையில் மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளுக்கும் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர் ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஃப்ரீ டைம்ல உங்களுக்கு டைம் கிடைச்சிது அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கும் டைம் கிடைச்ச பட்சத்தில் நீங்கள் வந்து ஃபோன் மூலமாக கான்டெக்ட் பண்ணி சரி பண்ணிக்கலாம் சரிங்க இப்போ நம்ம சிம்ம ராசி பற்றி பார்க்க ஆரம்பிச்சிக்கலாம் சிம்ம ராசிக்கு ஒரு ஒரு மனுஷன் பிறக்கிறதுல அவனோட லைஃப் டைம் வரைக்கும் ஒருத்தர் எப்படி பிரித்து பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம் குறிப்பிட்ட குழந்தைகளுக்கு அதாவது ஒரு பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கோ இல்லை உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கோ ஜோதிடத்தை நம்பக்கூடாது அது முன்னாடியே சொல்லிடுறோம் டிஸ்க்ளைமராகவே சொல்லிடுறோம் உடல் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் டாக்டர் ஃபர்ஸ்ட்டு பார்த்துருங்க அதே மாதிரி குழந்தைகளுடைய கல்விக்கு அதற்கு தகுந்தார் போல நீங்கள் வந்து நடந்துக்கோங்க ஜோதிடத்தை நம்பக்கூடாது அடுத்தது முக்கியமாக இந்த காலகட்டத்தில் ஒருவர் உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு இந்த சிம்மராசிக்காரர்கள் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க அதாவது குடல் சம்மந்தப்பட்ட விஷயம் ஜீரணம் ஆகிறது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அதாவது ரத்த ஓட்டம் சம்மந்தப்படுறது இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தில் டாக்டரை பார்த்து அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கணும் மற்றபடி உங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது இருந்தாலும் எந்த ஒரு உடல் உபாதைகள் காரணமாக தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து டாக்டர் பார்க்க பரவாயில்ல தூக்கமின்மை வந்து இருக்கிறதுனால வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதனால் தூக்கமின்மை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க வேலையெல்லாம் கொஞ்சம் வலுவாக இருக்குது ரொம்ப இதாக இருக்கு சார் நோண்டிட்டு இருக்கோம் அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக நீங்க வந்து சிம்மராசிக்காரும் பண்ணியாகணும் இன்னொரு முக்கியமான விஷயம் வாகன ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசி இந்த சிம்ம ராசி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அதே மாதிரி நீங்க வந்து ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் யாருக்காவது ஒரு ஜாமீன் கொடுக்க போறீங்க இல்லை யாரோ ஒருத்தர் வந்து நண்பர் வந்து ஒருத்தர் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு அடிச்சு விட்டாரு அது நீங்க போய் பேச போறீங்க இல்லை ஃபேமிலியிலே வேற ஒருத்தர் இருக்காரு ஆனால் நீங்க அந்த இன்னொருத்தருக்கு வந்து சப்போர்ட் பண்ண போறீங்க அதாவது உங்களுக்கும் அவருக்கும் பிரச்சனையே இருக்காது ஆனால் உங்களை நண்பர்கோசம் நீங்கள் போய் பேச போவீங்க இல்லை உங்கள் சொந்தக்காரர்கோசம் நீங்கள் போய் பேச போவீங்க அதனால் ஒரு எதிர்பகை தேவையில்லாத ஒரு பகை உங்கள் மேலே வந்து திருப்படுத்த வாய்ப்புகள் இருக்குது அதை வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்து சமாளிச்சுட்டு போங்க அதே மாதிரி தொலைதூர பயணமோ அல்லது டிரான்ஸ்ஃபரோ அல்லது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் இருக்கிறதோ அந்த மாதிரி காலகட்டங்கள் இப்போ வந்து அமைதி வாய்ப்புகள் இருக்குது இடம் மாற்றம் இப்போ ஒரு இடத்துலேருந்து இப்போ இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க அது வந்து உங்களோடய சொந்தமாக கூட இருக்கலாம் அது ரொம்ப பெரிய இடமாற்றமா கிடையாது பக்கத்துலேயே நீங்கள் ஏற்கனவே இருந்த இடத்துல நீங்கள் வந்து சரவுண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு டைமாக கூட இருக்கும் ஸோ அந்த மாதிரி டைம் வந்து இப்போ இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் பண ரீதியான விஷயங்கள் பயங்கரமாக இருக்குங்க ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது உங்கள் பெயரில் தொழில் தொடங்குவது உங்கள் பெயரில் நிறைய விஷயங்கள் செய்ய ஆரம்பிப்பது உங்கள் பெயரில் நிறைய விஷயங்கள் வந்து பெரிய பெரிய விஷயங்கள்லாம் உருவாக்குவது நிறைய தொழில் உங்கள் பெயரில் தொடங்குறது மட்டும் இல்லாமல் நிறைய வருமான வாய்ப்புகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இது வந்து அமையும் அப்படின்னே சொல்லலாம் சின்ன சின்ன கடன்கள் இருக்கத்தான் செய்யுது ஏற்கனவே இருந்தது இப்போவும் கொஞ்சம் நாள் வந்து கொஞ்சம் அந்த கடன்லாம் இருக்கும் கொஞ்சம் நாட்களில் சரியாக கூடிய ஒரு கடனாக தான் அதுவுமே வந்திருக்கும் அதை விட உங்களோட பேக்ரவுண்ட் உயருது சார் சார் இவன் என்ன கடன் வாங்கினாலும் என்ன பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னாலும் இவன் ஒரு மதிப்பிற்குரிய ஆளா ஊருக்குள்ளே மதிக்கப்படுறான் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து வரீங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம் நீங்கள் சின்ன சின்னதாக செஞ்ச விஷயம் நீங்கள் எதுவுமே வந்து பிளான் பண்ணாமல் செஞ்சுருக்க மாட்டீங்க சின்ன சின்னதாக செஞ்ச விஷயம் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக பிரபஞ்சமாக உருவாக போகுது அப்படின்னு சொல்லலாம் நிறைய ஆபத்துகளை தாண்டி வந்தவங்க நீங்கள் பல கஷ்டங்களை தாண்டி வந்தவங்க நீங்கள் பெற்றவங்களே சப்போர்ட் பண்ணலனாலும் உங்களுக்கு வந்து அதிக மதிப்பெண்கள் கடவுளே உங்களுக்கு அதிக மதிப்பெண் போட்டு உங்களை பாஸ் பண்ண வைக்கிற மாதிரி பெற்றவங்களையும் உங்களுக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்னாலும் வாழ்க்கையில் நீங்கள் வந்து முன்னேறதுக்கு உங்களோட உழைப்பும் கடவுளினுடைய ஆசிர்வாதத்தினால் மட்டுமே நீங்கள் வந்து உருவானவர் இனி வரக்கூடிய காலங்களிலும் உங்களுக்கு கடவுளினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் முன்னாடியே உணர்ந்துட்டீங்க அதே மாதிரி நீங்கள் இப்போ செய்யக்கூடிய தொழிலானது அல்லது நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து எதிரிகள் எத்தனை பேர் எதிரிகள் இருந்தாலும் உங்கள் முன்னாடி அவன் எதிரியாக அவன் நிற்கிறத கூட அவன் தகுதி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா இந்த சிம்மராசியாரில் வந்து ஒரு இடத்துல போய் நிற்கிறாங்க அப்படின்னா அந்த எதிரிகள் வந்து எத்தனை வகையான ஆயுதங்களாலே தாக்குனாலும் இவரை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன பயம் இருந்தாலும் அவனுக்கு உங்களோட நூறு மடங்கு பயம் இருக்கும் எழுத்து நிற்கிறது யார் சிம்மரா சீக்கிரம் நீங்கள் அந்தளவுக்கு வந்து அவனுக்குள்ளே பயம் இருக்கும் ஆனால் ஃபைனலாக நீங்கள் தான் ஜெயிப்பீங்க சார் நான் இப்படி தான் சொல்கிறீங்க ஆனால் நிறையா கஷ்டங்கள் பட்டோம் நிறையா படாத பாடுபட்டோம் சார் இன்றைக்கும் அவ்வளோ கஷ்டங்கள் பட்டிங்க படாத பாடு பட்டிங்க ஆனால் இன்றைக்கும் கடவுள் உங்கள் கை விடலை அதை ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க கடவுள் உங்களை கைவிடலை இனியும் கைவிட போவது இல்லை அதை ஃபஸ்ட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி நரசிம்மரோடைய வழிபாடு ஒரு உங்களுக்கு மிக மிக முக்கியமானது எந்த காலகட்டத்திலையும் நரசிம்மர் வந்து வழிபடுங்க ஒரு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் சிம்மராசி அப்படின்னாவே சிங்க முகமும் மனித உடலும் இருக்கக்கூடிய நீங்கள் எந்த கடவுளாக இருந்தாலும் சரி ஒரு மிருக முகமும் மனித உடலும் இருக்கக்கூடியது அல்லது மனித முகமும் மிருக உடலும் இருக்கக்கூடிய எந்த ஒரு தெய்வத்தை நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னாலும் அது ப அதீத ப சக்தி இருக்கக்கூடியதாக இருக்கும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வராகி மண் அதே மாதிரி கோமாதா வழிபாடு மச்சாவதார வழிபாடு மாதிரி நிறைய அவதாரங்கள் இருக்குது ஸோ அந்த மாதிரி அவதாரங்களில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கினீங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சக்தி கொடுக்கும் ராஜராஜ சோழன் வணங்கியது வராகி தான் நிறைய பேருக்குன்னு தெரியுமா என்னான்னு தெரியல பன்றி முகமும் மனித உடலும் இருக்கக்கூடிய வராகி அம்மனுக்கு தான் முதல் பூஜை இன்னைக்கு தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வராகி அம்மனுக்கு பூஜை பண்ணிட்டு தான் அடுத்த சிலைகளுக்கு அடுத்த சுவாமிகளுக்கு எல்லாமே பூஜை பண்ணுவாங்க ஸோ அந்தளவுக்கு வராகிக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது நன்றி செலுத்தும் விதமாக தான் தஞ்சை பெரிய கோயில் அந்த கோயிலை கட்டினாங்க இன்றைக்கும் அதுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு தான் மற்ற எல்லாத்துக்குமே வந்து பூஜை பண்ணுவாங்க அதே மாதிரி இந்த நரசிம்மரை வணங்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளாக அள்ளி கொடுப்பார் நரசிம்மர் நரசிம்மரை வணங்குறதுல உங்களுக்கு ரெண்டு விதமான நன்மைகள் இருக்குது அது என்ன அப்படின்னு சொல்லிடுறேன் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த நீங்கள் டெய்லி மூணு டைம் கண்டிப்பாக சொல்லுங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு போங்க ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி ஓம் லட்சுமி நரசிம்மரே போற்றி ஓம் லட்சுமி நரசிம்மரே போற்றி அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டு போங்க இதை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு விட்டுட்டு ஃப்ரீ டைமில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தீங்க அப்படின்னாலும் சரி நீங்கள் பைக்கில் போயிட்டு இருக்கீங்க சார் டிராஃபிக்கில் சிக்னல் எரியுது வண்டிகிட்ட நின்றுட்டுருக்கேன் இப்போ இந்த இடத்துல அந்த கடவுளை நினச்சி கும்பிட்லாமா கும்பிடுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது எந்த இடத்துல உங்களுக்கு ஓய்வு கிடைக்கிதோ நீங்கள் செப்பல் போட்டுட்ருக்கீங்க இல்லை மாமிசம் சாப்பிட்டீங்க கடையில் தெரியாமல் வேறு எதாவது சாப்பிட்டீங்க எந்த இடத்துல இருந்தாலும் உங்கள் மனது சுத்தமாக இருந்தால் நரசிம்மரை வணங்கினால் நரசிம்மர் எங்கே இருந்தாலும் வந்து துணை இருப்பார் ஓம் லட்சுமி நரசிம்மரை போற்று ஓம் லட்சுமி நரசிம்மரை போற்று ஓம் லட்சுமி நரசிம்மரை போற்று அப்படின்னு வழிபடும் போது மிகப்பெரிய நன்மை நமக்கு கிடைக்குது இது ஏன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன் இப்போ நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறீங்க இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டே பிரச்சனை தான் மெயின் பிரச்சனையாக இருக்குது ஒன்று எதிரிகள்னால் தொல்லை அது எதிரிகள் சொந்தங்களாக இருக்கலாம் எந்த எதிரியாக இருக்கலாம் வேணாலும் இருக்கலாம் இன்னொன்று பணப்பிரச்சனை அந்த எதிரி தொல்லையிலேயே மனப்பிரச்சனையும் வந்துடுது இந்த பணப்பிரச்சனை இது உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும் இந்த ரெண்டு பிரச்சனையை தீக்கிறதுக்கு லக்ஷ்மி நரசிம்மர் ஒரு மிகப்பெரிய ஒரு சாவி அப்படின்னு சொல்லலாம் அந்த உங்களுக்கு பிரச்சனைக்கான கூட்ட ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த பிரச்சனை எல்லாத்தையும் வெளியே தள்ளிவிட்டு ஒரு நன்மையை நோக்கி உங்களுக்கு போகிறதுக்கு அந்த லக்ஷ்மி நரசிம்மர் ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்க போகிறார் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் வந்து லக்ஷ்மி வணங்கும் போது செல்வத்திற்கான அனைத்து விதங்களும் கிடைக்கும் அப்போ வந்து உங்களோட கடன் பிரச்சனை உங்களோட பணப்பிரச்சனை தீர்ந்துதான் நரசிம்மர் வழிபாடு நரசிம்மர் தைரியத்தீர்க்கூடியவர் உங்களோட எதிரிகள் யாரா இருந்தாலும் நரசிம்மர் முன்னாடி வந்து நிக்கவே முடியாது ஸோ அந்த மாதிரி வந்து உங்களோட எதிரிகளை பொடிப்பொடி ஆக்கக்கூடியவர் நரசிம்மர் இவங்க ரெண்டு பேர்த்தையும் நீங்க வணங்கும் போது மன நிம்மதி கிடைக்கும் மன நிம்மதி எதுக்கு மகிழ்ச்சி உடல் ஆரோக்கியம் அதே மாதிரி மனப்பிரச்சனைகள் தீர்வதற்கு இது இந்த மூணு விஷயத்துக்குமே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு சிம்மராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் உதவும் ஓம் லட்சுமி நரசிம்மரை போட்டு ஓம் லக்ஷ்மி நரசிம்மரை போற்றி ஓம் லட்சுமி நரசிம்மரை போற்றி இந்த வார்த்தையை பயன்படுத்திக்கோங்க சார் இதுல என்ன வெறும் பேரை மட்டும் தானே சொல்லுறிங்க ஓம் அப்படிங்கிற பிரபஞ்ச மந்திரத்தோடு சுவாமியை வந்து நீங்கள் வழிபட்டிங்க அப்படின்னாவே போதுமானது மற்ற நீங்கள் எந்த மந்திரமாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுவது எல்லாமே சாமியை வாழ்த்துறது அதே மாதிரி சாமிட்டு இது வேணும்னு கேட்கறது அவ்வளோதான் மந்திரத்துக்கான ஃபுல் மீனிங் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவதாக தான் இருக்கும் உடனே சாமி வாழ்த்திருப்பாங்க இல்லை சாமி ஆரம்பித்தது வேணும் அது மட்டும் தான் மற்றபடி மந்திரங்கள் அப்படிங்கிறது நான் மனிதர்களால் உருவாக்கப்பட்டது இந்த ஓம் அப்படிங்கிறது மட்டும் பிரபஞ்ச மந்திரம் இதை சொல்லி ஓம் லக்ஷ்மி நரசிம்ம ரே சொல்லி உங்களோட மைண்டில் உங்களுக்கு என்ன தேவை அதை சொல்லுங்க அதை சொன்னீங்க அப்படின்னா போதுமானது உங்களுக்கு புரியற மாதிரி உங்களோட ஆள் மனதுக்கு புரியற மாதிரி சொல்லுங்க நீங்களே குழப்பிட்டு டபுள் மைண்டடா இருந்துட்டு எதையும் சொல்லக்கூடாது கடவுள்கிட்ட வழிபடும்போது டபுள் மைண்டடா மட்டும் வழிபடவே வழிபடவே கூடாது ஒரு சிங்கிள் மைண்டடாக வழிபடணும் அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மைண்டில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகணும் அது அப்புறமேட்டு வணங்கணும் அது பிரபஞ்சத்தோடு கலக்கணும் பிரபஞ்சத்தோடு கலந்த உடனே இறைவன் அதற்கான வழியை உங்களாலேயே மூவ் பண்ணுற மாதிரி அவர் வந்து ரெடி பண்ணி கொடுப்பார் இதுதான் வந்து பிரபஞ்ச உண்மை இதுதான் வந்து கடவுளில் வணங்கக்கூடிய வழிபாட்டு முறை இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம் சரி சார் இதெல்லாம் ஓகே இப்போ இதெல்லாம் வணங்கியாச்சு இப்போ லக்ஷ்மி நரசிம்மரியும் வணங்கியாச்சு இப்ப இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இதன் மூலமாகவே நன்மையாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நன்மையாக இருக்கும் இன்னைக்கு காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய மன பிரச்சனை பணப்பிரச்சனை அதே மாதிரி எதிரிகள் தொல்லை இது மூணு தான் ஓகேவா இந்த மூணுமே இது சரியாகிறதுக்கு நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேலே சரியாகிறதுக்கு ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஓம் லட்சுமி நரசிம்மரே போற்றி அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துங்க உங்களுக்கே ஒரு வாரத்தில் மாற்றம் தெரியும் அடுத்த வாரம் அடுத்த வாரத்துக்கான பலன்களை வந்து நம்ம பார்க்க போகும்போது நீங்களே கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவிடுவீங்க சார் நீங்கள் சொன்னது உண்மை லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கணும் இந்த வாரம் அவ்வளோ சிறப்பாக கொண்டு வந்தது அப்படின்னு அடுத்தடுத்த விஷயங்களுக்கு எந்த தெய்வங்களை வணங்க வேண்டும் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வீடியோக்களையும் இருக்கோம் அது எதற்காக வணங்க வேண்டும் அப்படிங்கிற தெளிவுரையும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் அந்த வீடியோவில் நம்ம எல்லா விஷயமே சொல்லி சொல்லிட்டு இருக்கோம் உங்களுக்கு வேறு ஏதாவது இன்னும் ஜோதிட ரீதியான தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் கீழே காண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன் மத்த எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் வந்து நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பண்ண மறக்காம பிரஸ் பண்ணி அதை வந்து ஆல் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கோங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க நன்றி